பூஜையோட இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம்.
நல்லபடியாக ஆரம்பிக்கும்
நல்லபடியாக வர்றதுக்கு கடவுளை வேண்டிக்கிறோம்.
ஆண்டு வேண்டிக்கிட்டு
இன்ட்ரோ பண்ணது இது ஹீரோ என் சன் தான் வந்து நடிக்கிறான்.
ஹீரோவாக நடிக்க என் பையன் என் பையன் என் பையன் நடிக்கிறான்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடிக்க வைக்கிறோம். அது ஹீரோனி, அது ஒரு ஹீரோனி.
சுசிங்கா சுஜி படம் பேர்.
டைரக்டர் வந்து பிரேம்குமார்னு சொல்லிட்டு பண்ணுறோம்.
பிரேம்ஜி பிரேம்குமார்.
அவங்க தான் ப்ரொடியூசரும் டைரக்டரும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம்.
சுசி என்கிற சுஜி படத்தில் நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இப்போ இன்னைக்கு வந்து பட பூஜை. நம்ம சார் வந்து பார்த்தீங்கன்னா பிரேமீஸ்வர் சார் தான் நம்ம டைரக்ட் பண்ணுறாப்புல. அவர் தான் மியூசிக்கும் பண்ணுறாங்க.
இந்த இந்த படம் இன்னைக்கு தான் பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து இதுக்கப்புறம் படம் ஆரம்பிக்க போது உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். நாங்களும் நல்லா பண்ணுவோம், நீங்களும் கொஞ்சம் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you sir.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரபேக்கா. நான் இந்த படத்தில் சுஜின்ற கேரக்டர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா எனக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு கடவுளுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன். இங்கே வந்து நேரம் ஒதுக்கி எங்களுக்காக இந்த பட பூஜை விழாவை நல்லபடியாக அமைச்சு கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் டைரக்டர் சாருக்கும் ரொம்ப நன்றி, ப்ரொடியூசர் மேம்க்கும் ரொம்ப நன்றி, கோ ஆர்டிஸ்ட்டுக்கும் ரொம்ப நன்றி, கேமராமேன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எங்கள் அப்பா அம்மாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். உங்களோட சப்போர்ட், உங்களோட ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு தேவைப்படுது. நன்றி.
இந்த படத்தோட இயக்குனர் பிரேம். நான் ஆல்ரெடி வந்து கன்னடத்தில் ஸ்டேட் அவார்டு வாங்கியிருக்கேன். ப்ளஸ் மியூசிக் டைரக்டரு திரு ஜெய் சார் நடித்த நவீன சரஸ்வதி சபதம் அந்த படத்தோட இசையமைப்பாளர் நான் தான். இது எங்களோட முதல் முயற்சி. என்னோடய இயக்கம், இசையம் எல்லாமே நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் உங்களோட ஆதரவும், சேனல் ப்ரெஸ் மீடியா உங்களோட ஆதரவும் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். கூடிய விரைவில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஜனவரி மாதம் நம்ம பிளான் பண்ணிட்டுருக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு.
எம் எஸ் சேவியர் நடிகர், நம்ம ப்ரொடியூசர் சரஸ்வதி மேடம், நம்ம மீடியா பீப்புள், ரொம்ப ஹோனரபிள், எனக்கு தெரிஞ்ச மலையாளத்திலும் தெரிஞ்ச director Premeshwar sir, hero Vijay Anand, புது ஹீரோ, தமிழுக்கு சவுத் இந்தியாவில் ஒரு புது ஹீரோ நல்லா வரப்போகிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும். எனக்கு இதில் ஒரு நெகட்டிவ் வில்லன் கேரக்டர் தான் டைரக்டர் சொல்லியிருக்கு. தமிழ்லையும் எனக்கு கொஞ்சம் பழக்கம். லோகேஷ் கனகராஜ் சாருடைய ப்ரொடக்ஷனில் மிஸ்டர் பாரத் ஒரு படம் இப்போ வரப்போகிறேன். அதில் ஹீரோ ஹீரோயின் நான் சேர்ந்து ஒரு சீன் பண்ணியிருக்கேன். அப்புறம் தி பிளாக் பைபிள் ஒரு தமிழ் படம் இப்போ ரிலீஸ் ஆக போகிறேன். மணி மணிராம் தான் director, respectable Edward sir producer. அப்போ வந்து நம்ம பட படத்தினுடைய அணியறையில் இருக்கும் D O P William sir, stunt N U N ping Malaysia, power fast choreography power Siva, Viluban, இவர் நம்ம நம்ம டைரக்டர் கம் ப்ரொடியூசர் இவர் கூட இப்போ இதில் சிங்கர் கூட லிரிக்ஸ் ரைட்டிங் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் இனியன் சார், தமிழ் இளையா, நாகேஷ், அப்புறம் P R O Rupa, excuse me Nagesh Rao sir, அப்புறம் புவன் செல்வராஜ் சார், அப்புறம் நம்ம very important person Jacob sir, Jai father, ரொம்ப இம்பார்ட்டண்டான பர்சன், ஹைகோர்ட்டினுடைய oath important person, hero heroine எல்லாருக்கும் எல்லாருமே உங்கள் முன்னாடியே வந்திருக்கு. எல்லாரோடுமே சந்தோஷம், உங்களுடைய ஆசீர்வாதம். இந்த படம் சூப்பராக வெ வெற்றி ஆகிறதுக்கு நீங்கள் எல்லாருமே ஹெல்ப் பண்ணணும், பிளெஸ்ஸிங் பண்ணணும். Thank you very much, thank you very much.
வணக்கம், என் பேர் கண்ணன். செந்தூர் முருகன் சினி கிரியேஷன்ஸ் சார்பாக இன்றைக்கி சுசி என்கிற சுஜி அப்படிங்கிற படத்தோட பூஜை வந்து இன்றைக்கி சிறப்பாக நடந்திருக்கு. இந்த படத்தில் எனக்கும் ஒரு கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்ல பிரேம் சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கோ ப்ரொடியூசர் சரஸ்வதி மேடத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மீடியா ஆகிய உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை. நன்றி, thank you.
Pammal Palani வந்து பிஜேபியில் வந்து செங்கல்பட்டு மாவட்ட பொதுச் செயலாளர், எஸ்சி அணியில் இருக்கிறார் அவர். இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பண்ணுறார். பேச தெரியாது, இருந்தாலும் அவருக்கு அவருக்காக நான் பேசிடுறேன். ஆனால் வெளியிலலாம் பயங்கரமாக பேசுவார். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் இது.
அப்ப படத்துல எப்படி பேசுவார் டைலாக்?
படத்துலலாம் அதெல்லாம் பிரேம் பேச வச்சிருவார். நன்றி சொல்லுங்கள் இந்த படம்.
நன்றி நன்றி.
மகிழ் மகிழ்வான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அஹ், பிரேம்குமார் சாருக்கு நான் என்றைக்குமே ரொம்ப கடமைப்பட்டவளாக இருக்கேன். உண்மையாக என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த கேரக்டர் எனக்கு ப்ரொஃபஸர் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கேரக்டரை நான் நல்லா பண்ணுவேன்னு என்னை நம்பி கொடுத்ததுக்கு அவருக்கு கோடான கோடி நன்றிகள். கூட சரஸ்வதி மேடம், அஹ், அவங்க வந்து ஒரு நம்மளெல்லாம் நம்பி இந்த படத்தை வந்து அஹ், துணிஞ்சு எடுக்கிறதுக்கு முன்னே வந்திருக்காங்க. நாங்கள் இந்த எல்லாரும் இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாரும் ஒரு கரு எந்த கருத்து வேற்றுமையும் இல்லாமல் ஒற்றுமையாக இருந்து சந்தோஷமாக இந்த படத்தை நல்லா எ- எந்த குறையும் இல்லாமல் நல்லா நடித்து கொடுத்து இந்த படத்தை எல்லா தேட்டர்லேயும் ஹவுஸ்ஃபுல்லாக ஓட வைப்போம். இந்த படம் அடுத்தடுத்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நல்ல ஃப்யூச்சரை கொடுக்கும். இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த எல்லா ப்ரொடியூசருக்கும் டைரக்டருக்கும் நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அம், அடுத்து ஸ்வீட் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. எப்போவுமே இனிமேல் ஸ்வீட்டாக தான் எல்லாமே ஆரம்பிக்கும், எல்லாமே ஸ்வீட்டாகவே நடக்கும்.